வணக்கம் சகோதரிகளே. இல்லத்தரசிகள்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் எப்போவுமே வந்து ரொம்ப விரக்தியாகவே இருப்பாங்க, ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. நாங்கள் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிறோம் அந்த மாதிரி யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட நேம்லேயே இருக்குது பாருங்கள், நம்மளோட நேம்லேயே இருக்குது இல்லத்தரசிகள், இல்லத்தோட அரசிகள் நாம் எல்லாம். நாம் ஒரு பத்து விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இல்லத்தரசிகள் ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் கான்ஃபிடெண்ட்டாகவும் நம்ம வந்து ஃபேமிலியாக ரன் பண்ணலாம். வாங்க அந்த பத்து விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். Welcome to my channel. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இல்லத்தரசிகள் நம்ம வந்து வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டல்லாக தலையும் சீவ மாட்டாங்க, ட்ரெஸ்ஸுலேயும் ரொம்ப கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லாமல் காலைல எழுந்திரிச்ச உடனே குளிக்க முடியாட்டியும் தலையை நல்லா சீவி பொட்டு வச்சு ட்ரெஸ்ஸும் எப்பவும் நைட்டியே போடாமல் அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, உள்ள மனசுக்குள்ளேயும் எப்பவும் ரிலாக்ஸேஷனாக நல்லா கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும். ஏதாவது மைண்டு ஃப்ரீயாகவே இருக்கணும். மூணாவது வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. நான் வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணாமல் நாம் வந்து ஹாப்பியாக நம்ம வந்து ஸ்பெஷல் அப்படின்னு எப்போவுமே நம்ம அந்த அந்த மைண்ட் செட்டோடு இருக்கணும். நாலாவது வந்து சேவிங்ஸ் பண்ணணும். நாம் வந்து செலவுக்கு தரக்கூடிய ரூபாயை செலவெல்லாம் போக, வீட்டு செலவு பண்ணி போக மீதி ரூபாயை நமக்கு நம்ம கேர் ஆஃபில் கொஞ்சம் பணம் எப்போவுமே மாதந்தோறும் சேவ் பண்ணிகிட்டே வரணும். அது நமக்கு நல்ல தன்னம்பிக்கையை தரும். இல்லை அடுத்து வந்து அஞ்சாவது பாயிண்ட் என்ன, தேவையில்லாதவங்க கூட பேசி நேரத்தை வீண் பண்ணக்கூடாது. அவங்க நம்மள்கிட்ட கேட்டு அங்கே சொல்லுவாங்க, அங்கே கேட்டு இங்கே சொல்லுவாங்க, அது தேவையே இல்லை. அவங்க நல்ல மாதிரி பழகுறதுக்கு நல்ல மாதிரி அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து அவங்கள மாற்றிக்கலாம், அவங்க மாறிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி அவங்க எப்போவுமே நெகட்டிவாக பேசி நம்மளை தாழ்த்திட்டே தான் இருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுறது நல்லது. அடுத்து வந்து ஆறாவது வந்து வீட்டை எப்போவுமே ரொம்ப க்ளீனாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவே நமக்கு நல்ல கான்ஃபிடென்ட்டையும் தன்னம்பிக்கையும் தரும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் போகணும். வெளியில் போயிட்டு ரிலாக்ஸாக ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு வரணும். எப்போவும் வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு வரதும் நல்லா ரிலாக்ஸேஷனை தரும் நமக்கு. அதே மாதிரி எட்டாவது பாயிண்ட் வந்து வந்து ரொம்ப நேரம் ஃபோனில் இருக்கவே கூடாது. ரொம்ப நேரம் ஃபோன்லேயே இருந்து அதிலே இது பண்ணிக்கிட்டு இருந்தால் நமக்கு வந்து நம்மளோட டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு காலைல அரை மணி நேரம், மத்தியானம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த மாதிரி இருந்தாலே போதும். அதே மாதிரி ஒன்பதாவது பாயிண்ட் என்னென்னா, நிறைய பேர் சீரியல் பார்ப்பாங்க, சீரியலுக்கு அடிக்டாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கவே பார்க்காதீங்க. சீரியல் பார்க்குறதுனால கூட நிறைய பேர் டென்ஷன் ஆகுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. சீரியல் முடிஞ்ச அளவு நீங்கள் முடிஞ்ச அளவு பார்க்காம இருக்கிறது நல்லது. இந்த நைட் டைமில் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி நைட்டில் டிஃபன் பண்ணுறது, அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். தேவையில்லாமல் ஃபுல்லாக டிவியே பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் பத்தாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னால், முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்க பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக தான் நம்ம இருக்கிறோம், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே டல்லாகவே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இப்போ பண்ணிக்கலாம் அப்போ பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கவே இருக்காதீங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூட நமக்கு நல்ல தன்னம்பிக்கையை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து இல்லத்தரசியா அல்லது வந்து வேலைக்கு போகிற பெண்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப நேரம் சீரியல் பார்ப்பீங்களா அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you.